வணக்கம். ஓம் நமோ நாராயணா. கணபதி துணை. எனது வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இன்றைய தினம் துலா லக்னம் துலா ராசிக்குரிய சில சிறப்பம்சங்களை சொல்ல இந்த நிகழ்ச்சி நடத்தியுள்ளேன். துலா லக்னக்காரர்களுக்கு தெற்கு அல்லது கிழக்கு வாசல் வீடு சிறப்பு. துலா லக்னக்காருக்கு தாய் தந்தை ஆயுள் நீண்டிருக்கும். துலா லக்னக்காருக்கு தகப்பனுக்கும் ஆயுள் நீண்டிருக்கும். துலா லக்னக்காரர்கள் கடல் தாண்டி செல்லக்கூடியவர்கள். துலா லக்னக்காரர்கள் டாக்டர் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ரசாயன கெமிக்கல் சம்மந்தப்பட்ட தொழில்துறை இவங்களுக்கு அமையும். சகோதரன் உண்டு, சகோதரன் உண்டு, சகோதரன் தான் அதிகமாக உண்டு. தாய்க்கு வந்து அக்கௌண்ட்ஸ் படிச்சிருப்பாங்க, அவங்க பேங்க் கணக்கு வழக்கு துறையில் இருப்பாங்க அப்படின்னு இருக்குது. இவங்க துலாலக்கணுக்கார பையன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இராணுவம் போலீஸ் சம்மந்தப்பட்ட இடத்துல இருப்பாங்க அப்படி வந்திருக்குது. அதற்கடுத்து மனைவி ஆகப்பட்டவர்கள் அப்படின்னு எண்ணெய் ஆயில் கெமிக்கல் சம்மந்தப்பட்ட தொழில்துறையில் இருப்பாங்க அப்படின்னு வந்திருக்குது. அவங்க பெயர் அப்படின்னு சொல்லி பேசும்போது முருகனுடைய குடும்ப பெயர்களாக வந்து அமையும். அவர்களுடைய இடம் தெற்கு அல்லது மேற்கு வாசல் இருக்கும். வடவரம் கிழவரம் கோயில் இருக்கும். மேவரம் தள்ளி கூட கோயில் இருக்கும். காவல் தெய்வங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஜாதகம் சொல்லுது. துலாலக்கணக்காருக்கு தனக்கு தானே எதிரி என்று சொல்வார்கள். எவ்வாறு என்பது அதிக செலவு செய்யாமல் மிச்சம் பண்ணால் சிறப்பாக இருப்பார்கள் என்பது தான் அது. அதுக்கடுத்து தகப்பன் தொழில்துறை 10 பேருக்கு, அதாவது கோயில் நிர்வாகியாகவோ 10 பேருக்கு வந்து பார்க்கும்போது சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியராக, வக்கீலாக, போலீஸாக, அதிகாரிகள் சொல்லக்கூடிய வாய்ப்பு துலாலக்கணக்கார தகப்பனுக்கு உண்டு அப்படின்னு சொல்லி வந்திருக்குதுங்க. ஆக இவங்க வந்து கடல் தாண்டி போகக்கூடிய வாய்ப்பு மருத்துவத்துறை உண்டு அப்படி வந்திருக்குது. இவங்க வீடு தெற்கில் கிழக்கு வாசல் இருக்கலாம். வண்டி வாகனங்கள் வெள்ளை கலர் இருப்பது நல்லது. இவர்கள் வீட்டில் வந்து பார்க்கும்போது வெள்ளை கலர் பல்பு தான் பயன்படுத்தணும். கலர் பருப்புகள் அதிகம் பயன்படுத்தக்கூடாது. பயன்படுத்தலாம், பயன்படுத்திட்டு மாற்றிக்கலாம். அந்த மாதிரி, அதாவது உடம்புக்கு பவுடர் போடுற மாதிரி போட்டுட்டு மாற்றிக்கிறது நல்லது. எப்படி இவங்க இயற்கையில் வந்து துலாலக்னக்காரங்க அழகுடையவர்கள். இயற்கையில் துலாலக்னுக்கு அழகுடையவர். அப்போ வேறு பவுடர் போட வேண்டியதில்லை, இயற்கையாக இருக்கிறது நல்லது. அதுக்கடுத்து அப்படின்னு சொல்லி பேசும்போது லாபம் அப்படின்னு சொல்லி பேசும்போது இவர்களுக்கு வந்து பார்க்கும்போது துலாலக்னக்காருக்கு சிம்ம ராசி சிம்ம லக்னம் அப்படின்னு சொல்லி பேசும்போது பாதகஸ்தானத்தில் இருப்பதனால அடிக்கடி வந்து பார்க்கும்போது இவங்களுக்கு சூரிய நமஸ்காரம் செய்து கொள்வது நல்லது. சூரிய நமஸ்காரம் செய்து கொள்வது நல்லது அப்படி வந்திருக்குது. அப்போ இவங்களை தானம் கொடுக்க வேண்டியது கோயில்களாக போனோம்னா கோதுமை ரொட்டி தானம் கொடுக்கறது உங்களுக்கு நல்லா இருக்கும். கோதுமை ரொட்டி கொடுப்பது நல்லது. தொழில்துறை அப்படின்னு சொல்லி பேசும்போது கடல் தாண்டி இருக்கிறது, எண்ணெய் ஆயில் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறோம், மருத்துவத்துறையில் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறதும் இதோட ஐதீகம். ஆகவே இந்த எபிசோடை பார்த்து கொண்டு உங்கள் உற்றார் உறவினர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்தவும். எஸ் அரசமுத்து அருள்வாக்கு ஜோதிடர், மடத்துக்குளம், 96 29 33 53 11. உங்கள் வீட்டில் ஒருவனாக இருந்து அனைத்து செல்வம் செல்வாக்கும் ஐஸ்வர்யம் பெருக என்னால் உதவ முடியும் என்பதை இந்த காரணத்தை கூறி விடைபெற்று செல்கிறேன். நன்றி, வணக்கம்.